இன்றைக்கான விசேஷம், இன்று அமிர்த லட்சுமி விரதம். அமிர்த லட்சுமி விரதம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு, பெரும்பாலானவர்களுக்கு புதியதாக இருக்கும். அப்படின்னா என்ன விரதம், என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய விரதம். ஒவ்வொரு மாதத்துலேயும் எப்படி வரும் அப்படி பார்க்கும்போது, அமாவாசைக்கு அடுத்ததாக வளர்பிறையில் வரக்கூடிய திருத்தியை திதி, இது மிகச்சிறந்த விசேஷமான நாள். அம்பிகை மகாலட்சுமி வழிபாட்டிற்கான நாளாக இருக்கும். இது உங்களுக்கு தெரிந்த மிக விசேஷமான ஒரு நாளாக வந்தது எப்போ அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை மாதத்தில், சித்திரை மாத அமாவாசைக்கு அடுத்து மூன்றாவதாக வரக்கூடிய திருத்தியை அக்ஷய திருத்தியை. இது பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்தது. தங்கம் வாங்கணும், நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நாளை எதிர்பார்த்து காத்து இருந்திருப்பீங்க. அந்த நாளில் நிறைய பூஜைகள், தான தர்மங்கள் போன்ற விஷயங்கள்லாம் நிறைய பேர் செய்கிறாங்க. அதுபோல் சித்திரை இந்த தமிழ் வருடங்களில் முதல் மாதம். அதிலிருந்து ஒவ்வொரு மாதத்திலும் இது போல் அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய திருத்தியை நாளில் ஒரு விசேஷமான அம்பிகை சம்பந்தமாக, லக்ஷ்மி சம்பந்தமாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விரத நாள், விசேஷ நாள் வரும். அதை கடந்த மாதத்தில் கூட நம்ம ரம்பா திருத்தியை அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது எப்படி, அதற்கான ஐதீகம் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு. அதுபோல் இன்றைக்கு அமிர்தலட்சுமி விரதம். அமிர்தலட்சுமி அப்படின்னு சொன்னால் என்னென்னா, இப்போ பாற்கடலை கடையிறாங்க. எதற்காக? அமிர்தம் வேண்டி கடையிறாங்க. தேவாசுரர்கள் சேர்ந்து கடையிறாங்க. அப்போ அதிலிருந்து அமிர்தம் வெளிப்படுது. முதல்ல ஆலகால நஞ்சு வருது, சிவபெருமானை எடுத்து இந்த உலகத்தை காப்பாற்றுறார், திருநீலகண்டனா ஆகிறார். அதுபோல் அதிலிருந்து லக்ஷ்மி தேவி வராங்க. அதுபோல் நிறைய காமதேனு, கற்பவிருட்சம் சொல்லி, இந்திரனுக்கான ஐராவதம் சொல்லி நிறைய அந்த பாற்கடலிருந்து தேவர்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் பொக்கிஷமாக வந்து சேருகின்றது. அமிர்தம் அந்த அந்த அதில் வந்தது பாற்கடலில் அமிர்தம் வேண்டி அதில் லக்ஷ்மி தேவியும் வந்தாங்க. இவங்களை தான் நாராயணன் ஸ்வீகரித்து கொண்டார். லக்ஷ்மி நாராயணனாக ஸ்ரீனிவாசனாக இருக்கின்றார். அமிர்தத்தோடு சேர்ந்து லக்ஷ்மி தேவி வந்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம். அதனால் லக்ஷ்மி வழிபாடு செய்யும்போது லக்ஷ்மி கடாட்சமாக நமக்கு அமிர்தம் கிடைக்கும். அமிர்தம் சொன்னால் அவ்வளோதான், அதுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. கிடைச்சிட்டா நமக்கு எல்லா விதமான பேரும் கிடைத்ததாக அர்த்தம். அதாவது அமிர்தம் சாப்பிட்டவர்கள், அருந்தியவர்கள் சிரஞ்சீவியாக இருப்பார்கள், அவர்களுக்கு மரணமே கிடையாது என்பதை தாண்டியும் கூட அமிர்தம் உட்கொண்டு விட்டால் எப்போதும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். செல்வம் நிலையில்லாததல்லவா? யாருக்கு அமிர்தம் கிடைத்ததோ அவர்களுக்கு செல்வமும் நிலையானது தான். அதனால் நல்ல ஆரோக்கியம் வேண்டும், நீண்ட ஆயுள் வேண்டும், எல்லா விதமான செல்வங்களும் 16 விதமான செல்வங்களும் வேணும். குறிப்பாக தீர்க்க சுமங்கலியாக சௌபாகியவதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் கிடைக்கணும், திருமணம் ஆகணும்னு சொல்லி, திருமணமான பிறகு செல்வங்களையே மிகச்சிறந்த செல்வமாக இருக்கக்கூடிய மக்கட் செல்வம், நற்புத்திர பேர், சந்தான பாக்கியம் வேண்டும்னு சொல்லியும் இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். மகாலட்சுமியை வழிபடலாம்.
இந்த நாளில் வீட்டில் மகாலட்சுமிக்கான பூஜை செய்கிறது, சுமங்கலி பெண்களுக்கு இதுபோல் மங்கள பொருட்களை தாம்பூலமாக கொடுக்கறது. அந்த லக்ஷ்மிக்கு வந்து விசேஷம் வந்து பாயசான பிரியாயை, அதாவது பாயசம் இனிப்பு, அதை செய்து நைவேத்தியம் பண்ணுறது, குழந்தைகளுக்கு கொடுக்கறது, கன்னி பெண்களுக்கு சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கறது, ஆலயம் சென்று லக்ஷ்மி தேவியை வழிபட்டு வர்றது, இதெல்லாம் செய்யலாம். இது இன்றைக்கு மட்டும் கிடையாது. நம்ம சொல்கிறது வந்து இந்த திருத்தியை நாளினுடைய மகத்துவம். ஒவ்வொரு மாதத்திலும் திருத்தியை வந்து ஒரு விசேஷமாக இருக்கும். ஏறக்குறைய நிறைய மாதங்களில் இந்த விசேஷமானது வரும். அப்படியாக இன்றைக்கு இது ஒரு நாள். இது வந்து அமிர்த லட்சுமி விரதம் அப்படின்றது பெயர். அதனால் இன்றைய நாள் எல்லோரும் லக்ஷ்மி கடாட்சத்தை வேண்டி பெறுவோம். இது வந்து வளர்பிறை திருத்தியையோடு சேர்ந்து இன்றைக்கு சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியுடைய நாளாகவே இருக்கின்றது. அதனால் இது வந்து விசேஷமான நாள். அந்த விசேஷம் இன்னும் அதிகமாகிறது. அதோடு சேர்ந்து புனர்பூச நட்சத்திரம் ஏறக்குறைய இன்னும் ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். அதன் பிறகு பூச நட்சத்திரம் வரும். பூச நட்சத்திரம்னா யாருன்னா குருவுடைய நட்சத்திரம். அதாவது குரு வந்து புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டானவர் தாண்டி குருவுடைய நட்சத்திரமாக பூசம் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு குருவுடைய நட்சத்திரம் அந்த பூசம். அப்போ அந்த இடத்துல நட்சத்திரத்தில் குரு இருக்கும்போது உச்சபலத்தோடு கடகராசியில் இருப்பார் அப்படின்ற ஒரு நிலை வரும். அவருடைய நட்சத்திரமாக இருக்கிறது, வெள்ளிக்கிழமையாக இருக்கிறது, வளர்பிறை திருத்தியையாக இருக்கிறது, லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. லக்ஷ்மி தேவியை பூஜிப்போம். லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாலே இந்த உலகத்தில் பிறந்த பெண்மணிகள் எல்லோருமே லக்ஷ்மி தான். அதனால் பெண்களை போற்ற வேண்டும். பெண்கள் எங்கு வந்து சந்தோஷமாக இருக்கிறார்களோ, சுதந்திரமாக இருக்கிறார்களோ, பாதுகாப்பாக இருக்கிறார்களோ அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். பெண்கள் எங்கு கஷ்டப்படுகிறார்களோ அங்கு லக்ஷ்மி தேவி அங்கிருந்து சென்று விடுவாள். அதற்கு உதாரணம் தான் லங்கை. அங்கே சீதாதேவி கண்ணீர் சிந்தினாங்க, கஷ்டப்பட்டாங்க. அதனால் லங்கையே வந்து அந்த லங்காசுரன்னு சொல்லக்கூடிய அவனுக்கு அழிவை ஏற்படுத்தியது. அன்றிலிருந்து தொடர்ந்து லங்கைக்கு ஏதாவது கஷ்டம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது ஒரு உதாரணமாக எடுத்துக்கொண்டு பெண்களை ஸ்திரீயை ஸ்ரீயாக லக்ஷ்மியாக நினைத்து ஒவ்வொரு குடும்பத்திலும் கொண்டாடணும். லக்ஷ்மி தேவியை போற்றி வழிபடணும். அப்போ எல்லோருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும்.